வீடியோ பிடிச்சேன்.
என்
அதான் நான் அப்பயே சொன்னேன், வீடியோ மட்டும் தான் பிடி, வீடியோ மட்டும் தான் பிடி.
அங்க போ போ.
நான் பிடிக்கிறேன். வீடியோ நான் பிடிக்கிறேன். என்ன தானே பிடிச்சேன்.
இடும்பன் சாதாரண ஆள் கிடையாது. உலகிலே மிக திறமை பெற்றவன், வல்லமை பெற்றவன் அந்த இடும்பன்.
ஆமா.
பகாசுரன் சாதாரண ஆள் கிடையாது.
ஐயோ.
உலகத்திலே மானிட நர வர்க்கங்களை நரவர்க்க நர நர மானிடரை சாப்பிடக்கூடிய வழக்கமாச்சு.
ஏண்டா நான் அப்ப எந்த கூட நான்
ஆ.
அப்பேற்பட்ட நரமாமிசத்தை சாப்பிடக்கூடிய அந்த பகாசுரனும் ஆண்டிருக்கின்றான் வீமன் கையால்.
அடிக்கிற சொல்லிட்டேன். எனக்கு போட்டு எடுத்து தெரியும். நான் சொன்னேனா
ஐயோ.
அந்த இடும்பனும் ஆண்டிருக்கின்றான்.
ஆமா.
அதனால நீங்க போறேன்னு சொல்றீங்களா?
ஆ.
அந்த இடும்பானும் பகாசுரன்
போட்டாடுறா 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 போ, அப்படியே வீடியோ எடுத்துட்டாங்க.
இல்ல.
நான் சொல்றேன் வராங்க.
எல்லாத்தையும் பிச்சு போட்டு.
மகாராஜா.
அந்த தேவடியா பிள்ளைகள் இருக்கின்றார் அல்லவா?
ஆமாங்க,
என்ன என்ன ஆமாங்க, இந்த பக்கம் இந்த பக்கம் வாடா.
பேரு
அவரு நாங்க நிக்கிறோம்.
சம்பளம் வாங்க மாட்டீங்க, பக்காவில் காசு காசு வாங்க மாட்டீங்க.
இருமானோர் ஐயா, நான் என்ன பண்ணேன்?
இங்க நில்லு, நில்லுங்க, நில்லுங்க, அம்மா நில்லு.
நாராயண ராமபுத்திரனே, காராம்பசு மேத்த கண்ணனே, பார் கொண்ட கண்ணைக்கு ஆத்தால் அடுத்தால் என்று பள்ளி கொண்ட என்று உன் பேர் சொல்ல.
ஏன் காட்சிதுக்கா கண்ணனே படுத்தால் என்று பயன்று பூபாலம்.
ஓ இப்படி வாயா, இப்படி வா. அப்படி ரெண்டு பேரும் போய் வரோம். ஆறு பேர் அண்ணன் பூபாலன் அண்ணார் அவர்கள் அதை சேகமட்டை சேர்ந்த அதை சொல்றேன் போயா தெரியாது எனக்கு, நீ போய் நான் சொல்றேன் போயா.
ஆ ஆ ஆ சேர்ந்த
அட கம்முனு எனக்கு தெரியாதா? அவன் அடிக்கிறதுக்கு வரான்னு சொன்னேன்.
என்ன நாங்க பேச்சு, என்ன பேச்சு, என்ன பேச்சு?
எங்க கம்மனிலே கோடை இடி மிருதங்க சக்கரவர்த்தி கொலபாகத்தை சேர்ந்த அதை விக்கிக்காக, விக்கி அவன் பேரு
ஆ சக்கரவர்த்தி சேர்ந்த ஆ விக்னேஷ்
நம்மளை பிடிச்ச பிக்கி, அதை விக்கிக்காக அதை நூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்.
விக்கி ஆ ஆமா.
எனது தம்பி விக்கி அவர்கள் எனக்காக நூத்தி ஒரு ரூபாய் கொடுத்து
தம்பி ஆ
எங்க நூத்தி ஒரு ரூபா? எங்க நூத்தி ஒரு ரூபா? ஏய் ஏ வாடிங்க, என்ன சொல்ற?
ஓ பெட்ரோல் போட்ட காசு சரியா போச்சு.
நீங்கள் இடும்பன் பகாசுரனை மடித்திருக்கிறார் வீமன். அப்பேற்பட்ட வீமன் தம்பியாக இருக்கும்படியான அர்ஜுனன் பிள்ளையை நீங்கள் பிடித்தீரானால் உங்களுக்கு ஆபத்து நேரும்.
ஆய் அடி மாத்தி மாத்தி வாங்க, எப்படி வரா?
ஆடி வாடி.
ஆ உங்க குனிற ஐயா,
என்ன
ஐயா குனிற ஒரு நாலு அடி நாட்டிக்கிறேன்.
போகாதீர் போகாதீர்.
ஆ ஏய் என்னது என்ன அடி அடி பொட்ட பையன் பொண்டாட்டி. என்னது என்னது? தண்ணி கொண்டு வர, ஆமா தண்ணி கொண்டு வர.
அப்படியே சான்றா.
ஆ ஐயோ ஐயோ
பாணி இறங்கிச்சா?
பட்டுனான்றான் உங்க மூச்சு வாங்குதோ.
இறங்கிடுச்சா? தண்ணி இறங்கி உனக்கே மூச்சு உனக்கே மூச்சு வாங்குது. அவங்களுக்கு தானே மூச்சு வாங்கணும்.
ஓ ஏன்டா பொட்ட பையன் அடிச்சது நானு, அடிச்சவங்களுக்கு தான் மூச்சு வாங்க.
உனக்கே மூச்சு வாங்குது. ஆ
சேவனு எனக்கு அந்த மூச்சு வாங்க போல போண்டாடும் போது
அடி வாங்கல.
என்ன உரைக்கின்றாய்? விடை நம்மளை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது. என்னது? ஏய் அறிவோம். ஏய் நீ கேளு, அப்படியா நீ கேளுங்க.
என்னது இந்த பக்கம்
அட எனக்கு தெரியுங்க, நீ கேளுங்க.
அறிவில்லாதவனே.
ஏய் மூடி வாயா. அறிவோம். மூடி வாயா, மூடி வாயா. அறிவோம். மூடி வாயா, மூடி வாயா. அறிவு அறிவோம். நான் வெளியே போயிட்டு வரேன். இல்ல துண்டு அவுத்துக்கிச்சுங்க. எங்க துண்டு அவுத்துக்கிச்சு.
போகாதீர் போகாதீர் போகாதீர்
உத வாங்குறோம்
பொல்லாத சொற்பானோ நானும் சுவாமி, பொல்லாத சொற்பானோ நானும்
பைத்தியம்.
இந்த வஞ்சியால் மனமது வாட கண்டேன் சுவாமி, வஞ்சியால் மனமது வாட கண்டேன்.
என்ன சொல்ற?
சுவாமி, நீங்கள் என்னைக்கு சண்டைக்கு போறேன்னு சொன்னீங்களோ அன்னைக்கே இரவு நான் காகால சொப்பனத்தை கண்டிருக்கின்றேன். நம்ம வீட்டில் இருக்கும்படியான, நம்ம தோட்டத்தில் இருக்கும்படியான வாழை கன்றுகள் எல்லாம் தானாக அழிந்து போவதைப் போல நான் சொப்பனம் கண்டேன்.
அடி வாழையா சொன்னாலும் வஞ்சியா வெளி வரும். அடி வாழையா சொன்னாலும் வஞ்சியா வெளி வரும். விடை தாமரை கொடுக்க முடியுமா முடியாதா? வாரி வாரி விடை விடை தாமரை கொடுக்க முடியுமா முடியாதா? என்ன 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 என்ன
அப்பயே சொன்ன மாதிரி என்ன கேட்டியா?
ஏன்
இந்த கண்ணாடி ஆடுறது கூட்டின்னு சொன்னேன்.
யாருக்கு கேட்டப்பா?
கண்ணாடியா நான் அப்பயே சொல்றேன், கோயிலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்தேனே, கண்ணாடி போற கண்ணாடி அப்படியே அனுப்பிச்சு விட விடாது. இங்க இட்டு வந்து ஆடு உதவுற நியாயம் அது.
யாரா கம்மியாச்சு?
அங்க சொல்றேங்க, உங்களை இல்ல.
என் பெருமை.
ஓடிப்போ அங்க படுக்கும்போது நடிக்கிறான்.
பூவாதி பாட கண்டே
வாட கண்டே
பாட கண்டே
வாட கண்டே.
இந்த மங்கையர் மனமது சோக கண்டே, மங்கையர் மனமது சோக கண்டே. சுவாமி, நீங்க போறேன்னு சொன்ன உடனே அந்த மல்லிகை பூவெல்லாம் வாடி போச்சு.
பூரா ஆதிக்காரங்க. பூ பூவெல்லாம் வாடி போச்சு.
அப்படி மல்லிகை பூ வாடினால் தன் கணவனுக்கு ஏதோ ஆபத்து நடக்க போகுதே என்று தெரியுமே, அதனால போவாதீங்க.
அது எத்தனை சொன்னாலும் சித்தம் கேட்குமா? அது யாரு? அடி அறிவில்லாதவளே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
என்ன சிவமாயா?
பொழுதே
என்ன சிவமாயா?
இப்ப ஏங்க நீங்க சண்டைக்கு போறீங்க?
போன போன விடு, அவனை அனு அவனை அனுப்பிச்சு விடு, நான் பார்த்துக்கலாம்.
செல்வது செல்வது விட இல்லாமல் படு.
எதா இருந்தாலும் போகட்டுமே.
சரி, அவர் அனுப்பிவிட்டா நீ என்ன பாத்துக்குவ?
குடும்பத்தை யாரும் யாரா புரியா
உன் குடும்பத்தை பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கிறா, நீ வந்து இன்னொரு குடும்பத்தை பார்க்க போறியா?
மணி நான் அந்நியாச்சு
ஆ சரி ஏங்க நீங்கள் போய் வாரும் மன்னவாரே.
காலைல தான் போ.
ஏன்னா எப்பா எப்பா மணியப்பா போ போறது போதுல போறான், ஒரு நூறு ரூபா கொடு கொடுத்து அனுப்பிவிடு.
ஏய்,
ஏங்க
எப்பேற்பட்ட அகோரம்,
என்ன மணி அந்த முட்டியில உடச்சு வச்சுக்கிறாரு?
எப்பேற்பட்ட அகோரம்.
இந்த வயசுல உடைக்கிறாங்க.
இவனுங்க
நீங்கள் போய் வாரும் மன்னவாரே.
எத்தனை கூட எத்தனை கூட?
ஐயா போய் வாரும் மன்னவாரே.
ஐயோ தவறி போச்சு மக்களா.
ஓ ஏம்பா
ஐயோ போகும்போது தவறி போச்சு.
Silent silent silent.
ஐயோ
என்ன சிரிக்கிற?
நீ போகும்போது காசு தவறி போச்சு.
அதனால் என்ன நடக்கும்?
நீ போனா திரும்பி வர மாட்ட.
யார் யார் வர மாட்டா?
புண்டை
அப்ப நான் என்ன பை?
ஓய் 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 ஆ
இந்த மகாபிரபு இந்த நாட்டானவர்கள் நான் சீகப்பட்டு சேர்ந்த அதை முருகன் நாடக பேராசிரியர் மகனாக வரக்கூடிய ஆறுயிர் மைத்துனர் எனக்காக நூத்தி ஒரு ரூபாய்.
ஆ ஆ ஆ
நான் என்ன
சும்மா சும்மா கேட்டு
நான் என்ன செத்தா போட்டா?
ஏ அவன் அவன் டேய் பையனுங்க.
நான் என்ன செத்தா செத்தா போட்டா? செத்தா போட்டா? செத்தா போட்டா?
ஐயா முந்தி முந்தி நாயகானே, முந்தி முந்தி நாயகானே, ஐயா முக்கண்ண தன் மகனே, ஐயா முக்கண்ண தன் மகனே, ஐயா முந்தி முந்தி நாயகானே, ஐயா தந்தானுக்கு ஐயா ஒரு ரூபா தான். ஐயா ஒரு ரூபா ஒரு ரூபா தான். ரெண்டு ரூபா தான். ஏன்னா அவர் அவன் கோயிச்சுக்குவான். ஐயா சந்தன மரம் வளர்ந்த, ஐயா சந்தன மரம் வளர்ந்த, உன்னை சாச்சி வச்ச பாறையில ஐயா சாச்சி வச்ச. ஐயா நாரையாரு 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 ஐயா நத்த குத்தி நாரையாரு ஐயா ஏறி வடிஞ்சு விட்டா நீ எங்க போவ நாரையாரு ஏறி வடிஞ்சு.
சரி ஏங்க ஆ
அப்படி சென்று அத்தன்மை வார துரியோதன.
ஒண்ணும் இல்லைங்க, சும்மா பிறகாது.
ஓ இப்ப எடுத்துருக்க பாரு ஆயிரத்தி நூறு ரூபாய்.
ஆமா.
இந்த ஆயிரத்தி நூறு ரூபாய் பத்திரமா வச்சிரு, காலைல சம்பளத்துல கணக்கு எழுதிடுறோம்.
ஆ சரி மச்சான்.
என்ன சரி
அதிகார கூப்பி மாதிரி கம்மியாட்டி அந்த ஆள் போடுன்னு சொன்ன ஏன்டா சும்மா சும்மா அடிச்சுட்டு கிடக்குறா?
அதான் சோத்த கேட்டான்னு தெரியல.
எடு.
என்னதா என்னது
இப்ப எங்க வச்சுக்கிறத? இப்ப தன்னால நீ எடுக்கிற எடுக்க வைக்கிறதா?
ஆளு கோயில் கூத்தாடிட்டுங்க.
எங்க எடு எடு.
எங்க அடிக்கணுமா?
ஏய் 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 எடு வா. எங்க?
ஆ சரி ஏங்க, நீங்கள் குறையில்லாமல் சென்று போங்க.
ஆஹா, என் பவுனு, என் தங்கண்டி, உன்னை ஒரு அடி மாமா அடிச்சிருப்பான். என் செல்லம், என் பவுனு, ஆளுகளை, என் பவுனு, என் செல்லம், உன்னை ஒரு அடி அடிச்சிருப்பான் மாமா.
ஆமா ஆமா
உம்மாண்டி
என் பவுனியோ என் கண்ணுயோ என் முத்தஞ்சோ
முத்தஞ்சோ, அத்த முன்னாடி ஏமாந்தா முத்தஞ்சோ.
பூரா பொண்ணு. ஏங்க இங்க பாரு, இவன் டெய்லிங்க வந்து ஆடத்துக்கு வரானே தவிர அந்த பொண்ணு வேசக்காரங்கிட்ட பூரா கட்டி கட்டி பிடிச்சி இந்த ஆசையை பூரா இங்கே தீர்த்துடுறான்.
அதனால்
வீட்டுக்கு போய் அவன் பொண்டாட்டி மேல கா அவன் பொண்டாட்டி இவன் மேல காலை தூக்கி போட்டான், அந்த காலை தூக்கி எட்டு கடாச்சிட்டு மாரியாத்த கோவிலில் போய் படுக்கிறான் அந்த மானங்கட்ட கம்யூனிட்டி.
ஆமா, மோட்டர் வேலை செய்யல. ஒண்ணு இல்லடா, சவுக்கு தோப்புக்கு தண்ணியா.
சரி ஏங்க நீங்க போங்க.
நான் சென்று வருகின்றேன்.
ஆ
எங்கள் தெருக்கூத்தினை கண்டுகளிக்க வேண்டுமானால் மணிபாலன் தெருக்கூத்து என்ற
ஆமா
எட்டு தந்தா.
யூடியூப் சேனலில் எங்களுடைய.
ஆமா ஆமா.